இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நன்னாள், மேலும் வரலட்சுமி விரத மூன்றும் சேர்ந்து வரும் அபூர்வமான சக்தி வாய்ந்த தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் வரலட்சுமி விரத நோன்பு விரத மகிமையையும், மேலும் மகாலட்சுமிக்கு 16 உபச்சாரங்கள் கொண்டு வேத மந்திரங்களால் பூஜை செய்த பலன் கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சோடசோபச்சார பூஜா விதானத்தையும் தான் தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல விரத மகிமையை தெரிஞ்சுட்டுலாம், அதன் பிறகு பூஜா விதானத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீட்டிருந்தனர். அப்பொழுது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களிலிருந்தும் நீங்க பெற்று சுக வாழ்வை அடைவார்கள் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், எல்லா சௌபாகியங்களையும் தரும் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி அந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றை சொன்னார். மகத தேசத்தில் குந்தினபுரம் என்ற ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லக்ஷ்மி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளது கணவன் உஞ்சவிருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியை கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர். கருணையே வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுகிரகம் செய்ய முன்வந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய வரலட்சுமி தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அனுகிரகம் செய்வதற்காகவே வந்திருக்கின்றேன். நீ ஆவணி மாத பூர்வபக்ஷத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்றார். அதை கேட்ட சாருமதி தான் கண்ட கனவிலேயே அன்னை வரலட்சுமி தேவியை வலம் வந்து வழிபட்டார். மேலும் தனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பூஜிக்கவும் செய்தார். அதோடு பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்யும் வழிமுறைகளை பற்றியும் வரலட்சுமி தேவியிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். அதிகாலையில் கண் விழித்து எழுந்ததும் தான் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னார். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து அந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர். அதன்படி ஆவணி மாத பூர்வபக்ஷ பௌர்ணமிக்கு முன்பு வந்த வெள்ளிக்கிழமையில் உதய காலத்தில் சாருமதியும் அவளது குடும்பத்தினரும் விழித்து எழுந்தனர். பின்னர் நீராடிவிட்டு நல்ல வஸ்திரங்களை அணிந்து கொண்டு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை சேகரித்தனர். வீட்டில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்த சாருமதி அந்த இடத்தை மொழுகி அரிசி மாவினால் கோலம் இட்டாள். வரலட்சுமி தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ணப்பொடிகளால் தாமரை போன்று கோலமிட்டு அதனை அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனி வாழை இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசியை பரப்பி வைத்தார். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை செம்பில் சுண்ணாம்பு தடவி அதன் வாய்ப்பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காயை வைத்து கலசம் போல் மாட்டினார். அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தார். பின்னர் குத்து விளக்கு ஏற்றி வைத்தார். கலசத்தை மலர் மாலைகளை கொண்டு அலங்கரித்தார். அந்த கலசத்தில் வரலட்சுமி தேவியை ஆவாகனம் செய்தார். இந்த பூஜையில் சாருமதியும் அவளது வீட்டின் அருகில் உள்ள பெண்களும் பக்தி ஸ்ரத்தையுடன் பங்கேற்று வரலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்தனர். பத்மாசனே பத்மகராம் சர்வலோக பூஜிதே நாராயண பிரியே தேவி சுப்ரிதா பவ சர்வதா.
என்ற இந்த லக்ஷ்மி ஸ்லோகத்தால் வரலட்சுமி தேவியை வணங்கி ஷோடச உபசார பூஜைகள் செய்து 9 முடிச்சு போட்ட மஞ்சள் சரடனை வலது கையில் கட்டி கொண்டனர். வரலட்சுமி தேவிக்கு 9 விதமான பக்ஷணங்களை நைவேத்தியமாக படைத்து கற்பூர தீபாராதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்ற பொழுது அந்த பெண்களின் வீடுகள் அனைத்தும் மாட மாளிகைகளாக ஆடம்பரமாக காட்சி அளித்தன. இதை கண்ட மக்கள் அனைவரும் இது சாருமதி செய்த வரலட்சுமி பூஜையின் மகிமையால் ஏற்பட்டது என்பதை அறிந்து சாருமதியை போற்றினர். இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி சிவபெருமான் எடுத்து உரைத்தார். பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதம் இருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திர பாக்கியமும் தீர்க்க ஆயுளும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் சாருமதி 16 உபச்சாரத்துடன் வரலட்சுமி தேவியை போற்றிய பூஜா விதானத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை செய்ய முடியாதவர்கள் கூட கேட்டால் வரலட்சுமி விரதம் இருந்த பலனும் மகாலட்சுமியை 16 விதமான உபச்சாரங்கள் கொண்டு வேத மந்திரங்களால் பூஜை செய்த பலனும் அடைவார்கள். ஸ்ரீ மகாலட்சுமி விசேஷ ஷோடசோபசார பூஜா விதானோ பூர்வோக்த ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் சுபதிதௌ ஸ்ரீ மகாலட்சுமி அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாலட்சுமி பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சூக்த விதானேன தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜாம் கரிஷ்யே. தியானம் யாசா பத்மாசனஸ்தா விபுலகட்டிதட்டி பத்மபத்ராயதாட்சி கம்பீரா வர்த்தனாபிஸ்தனபரணமிதா சுப்ரவஸ்தோத்தரீயா லக்ஷ்மீர்திவ்யை கஜேந்திரைர்மணிகணகச்சிதைः ஸ்நாபிதா ஹேம கும்பைः நித்யம் சா பத்மஹஸ்தா மம வசது கிருஹே சர்வமாங்கல்யயுக்தா லக்ஷ்மீ க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்ததேவ வனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்த கடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் த்வாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம் சகஸ்ரதள பத்மஸ்ய கர்ணிகா வாசினீம் பராம் சரத் பார்வண கோட்டி இந்து பிரபாஜுஷ்டகராம்பராம் ஸ்வதேஜசா பிரஜ்வலந்தீம் சுகதிருஷ்யாம் மனோகராம் பிரதப்த காஞ்சன நிபாம் சோபாம் மூர்த்திமதீம் சதீம் ரத்னபூஷண பூஷாட்யாம் சோபிதாம் பீதவாசசா ஈஷத்தாஸ்ய பிரசன்னாஸ்யாம் ரம்யாம் சுஸ்திர யௌவனாம் சர்வசம்பத் பிரதாத்ரீம் ச மகாலட்சுமீம் பஜே சுபாம். ध्यानेनानेन தாம் ध्यात्वा चोपचारैः सुसंयुतः ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக தியாயாமி. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவகா சகஸ்ரதள பத்மஸ்தாம் ஸ்வஸ்தாம் ச சுமனோகராம் சாந்தாம் ச ஸ்ரீகரேகாந்தாம் தாம் பஜே ஜகதாம் பிரசூம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக ஆவாகயாமி. தாம் ஆவகஜாதவேதோ லக்ஷ்மீமனவகாமினீ யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகோ அமூல்யரத்னகச்சிதம் நிர்மிதம் விஸ்வகர்மணா ஆசனம் ச விசித்திரம் ச மகாலட்சுமி பிரகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக நவரத்னகச்சித சுவர்ண சிம்மாசனம் சமர்ப்பயாமி. அஸ்வபூர்வாம் ரதமத்யாமஸ்திநாத பிரபோதினி ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம் புஷ்பச்சந்தன துர்வாதி சம்யுதம் ஜாஹ்னவீ ஜனோ சங்ககர்ப்பஸ்திதம் சுத்தம் கிருஹ்யதாம் பத்மவாசினி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக பாதயோகோபாத்யம் சமர்ப்பயாமி. காம்சோஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாராமார்த்ராம் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயோ சுத்தம் கங்கோதகமிதம் சர்வவந்திதமீப்சிதோ பாபோத்மவன்னிரூபம் ச கிருஹ்யதாம் கமலாலயே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி. சந்திராம் பிரபாசாம் யசசா ஜ்வலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவஜுட்டாமுதாராம் தாம் பத்மினீமிம் சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நஸ்யதாம் த்ராம் வృణே. புண்ணியதீர்த்தோதகம் சைவ விசுத்தம் சுத்திதம் சதா கிருஹ்யதாம் கிருஷ்ணகாந்தே த்வம் ரம்யமாச்சமனீயகோ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. காபிலம் ததி குந்தேந்து தவளம் மது சம்யுதா ஸ்வர்ணபாத்திரஸ்திதம் தேவி மதுபர்க்கம் கிருகாண போக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ விருக்ஷோத பில்வஹ தஸ்ய பலானி தபசானுதந்து மாயாந்தராயாஸ்த பாக்யா லக்ஷ்மீயே. பஞ்சாமிர்த சமாயுக்தம் ஜாஹ்னவி சலிலம் சுபம் மிருகாண விஸ்வஜனனி ஸ்நானார்த்தம் பக்தவத்சலே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. உபைது மாம் தேவதக கீர்த்திஸ்சமனிநாசக பிராதுர்பூதோஸ்மி ராஸ்ரேஷ்மின் கீர்த்திமிருத்திம் ததாது மே. தேக சௌந்தர்ய பீஜம் ச சதா சோபா விவர்தனம் कार्पासजं च कृमिजं सवसनं देवी गृह्यताम्। ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக வஸ்திரயுக்மம் சமர்ப்பயாமி. ஷத்விபாசாமலாம் ஜேஷ்டாமலக்ஷ்மீர்நாசயம் ஜகோ அபூதிமசமிருத்திம் ச சர்வான் நிர்ருதமே கிருகாத். சீதவாயுப்ரதம் சைவ தாகே ச சுகதம் பரோ கமலே கிருஹ்யதாம் சேதம் வ்யதனம் ஸ்வேதசாமரம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக व्यजनचामरैः வீதயாமி. கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாங்கரீஷிணீம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயோ. சுத்திதம் சுத்திரூபம் ச சர்வமங்கலமங்கலம் கந்தவஸ்தூத்பவம் ரம்யம் கந்தம் தேவி பிரகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக ஸ்ரீகந்தம் சமர்ப்பயாமி. மலயாச்சல சம்பூதம் உச்சசாரம் மனோகரம் சுகந்தியுக்தம் சுகதம் சந்தனம் தேவி கிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக ரக்தச்சந்தனம் சமர்ப்பயாமி. சிந்தூரம் ரக்தவர்ணம் ச சிந்தூரதிகலப்ரியே பக்தியா தத்தம் மயா தேவி சிந்தூரம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக சிந்தூரம் சமர்ப்பயாமி. குங்குமம் காமதம் திவ்யம் குங்குமம் காமரூபிணா அகண்ட காம சௌபாகியம் குங்குமம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக குங்குமம் சமர்ப்பயாமி. சுகந்தியுக்தம் தைலம் ச சுகந்தாமலகீ ஜலம் தேக சௌந்தர்ய பீஜம் ச கிருஹ்யதாம் ஸ்ரீ ஹரிப்ரியே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக சுகந்தி தைலம் சமர்ப்பயாமி. மனசக்கா மமாகூதிம் வாச்ச சத்யமசீமகி பசூனாம் ரூபமன்னஸ்ய மயி ஸ்ரீ ஸ்ரீயதாம் யசகா ரத்னஸ்வர்ண விகாரம் ச தேக சௌக்கிய விவர்தனம் சோபாதானம் ஸ்ரீகரம் ச பூஷணம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக ஆபரணானி சமர்ப்பயாமி. கர்தமேன பிரஜா பூதா மயி சம்பவ கர்தமா ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீம். நானாகுசும நிர்மாணம் பகுசோபாப்ரதம் பரம் சுரலோக பிரியம் சுத்தம் மால்யம் தேவி பிரகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. மந்தார பாரிஜாதாதி பாட்டலீம் கேதகீம் ததா மருவாமோகரம் சைவ கிருகாணாசு நமோஸ்துதி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் சபலாயை நமக பாதௌ பூஜயாமி. ஓம் சஞ்சலாயை நமக ஜானுனி பூஜயாமி. ஓம் கமலாயை நமக கட்டிம் பூஜயாமி. ஓம் காத்யாயன்யை நமக நாபிம் பூஜயாமி. ஓம் ஜெகன்மாத்ரே நமக ஜடரம் பூஜயாமி. ஓம் விஸ்வவல்லபாயை நமக வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் கமலவாசின்யை நமக நேத்ரத்ரயம் பூஜயாமி. ஓம் ஸ்ரீயை நமக சிரஹ பூஜயாமி. ஓம் மகாலட்சுமியை நமக சர்வாண்யங்காணி பூஜயாமி.
ஓம் அனிம்னே நமக. ஓம் மகிம்னே நமக. ஓம் கரிம்னே நமக. ஓம் லகிம்னே நமக. ஓம் பிராப்தியை நமக. ஓம் பிராகாம்யை நமக. ஓம் ஈசிதாயை நமக. ஓம் வசிதாயை நமக. ஓம் ஆத்யலக்ஷ்மியை நமக. ஓம் வித்யாலக்ஷ்மியை நமக. ஓம் சௌபாகியலக்ஷ்மியை நமக. ஓம் அமிர்தலக்ஷ்மியை நமக. ஓம் காமலக்ஷ்மியை நமக. ஓம் சத்யலக்ஷ்மியை நமக. ஓம் போகலக்ஷ்மியை நமக. ஓம் யோகலக்ஷ்மியை நமக. ஆபஸ்ருஜந்து ஸ்னிக்தானி சக்லீ சவசமே கிருகே நிச்ச தேவீம் மாதரம் ஸ்ரீயம் வாசய மே குலே. விருக்ஷ நிர்யாச ரூபம் ச கந்தத்ரவ்யாதி சம்யுதோ கிருஷ்ணகாந்தே பவித்ரோ வை தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. தூபம் சமர்ப்பயாமி. ஆர்த்ராம் புஷ்கரிணீம் புஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் கிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாபகா. ஜகச்சக்ஷுஸ்வரூபம் ச த்வாந்த பிரத்வம்சகாரகம் பிரதீபம் சுத்தரூபம் ச கிருஹ்யதாம் பரமேஸ்வரி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. தீபம் சமர்ப்பயாமி. ஆர்த்ராம் யக்கரிணீம் யஷ்டிம் சுவர்ணாம் ஏமமாலினீம் சூர்யாம் கிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாபகா. நானோபஹார ரூபம் ச நானாரச சமன்விதோ நானாஸ்வாதகரம் சைவ நைவேத்யம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நைவேத்யம் சமர்ப்பயாமி. சீதளம் நிர்மலம் தோயம் கற்பூரேண சுவாசிதோ ஆச்சம்யதாம் மம ஜலம் பிரசீதத்வம் மகேஸ்வரி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. தாம் மகாபகஜாதவேதோ லக்ஷ்மீம் மனபகாமினீ யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோஸ்வான் விந்தேயம் புருஷானகோ. தாம்பூலம் ச வரம் ரம்யம் கற்பூராதி சுவாசிதோ ஜிஹ்வாஜாட்யச்சேதகரம் தாம்பூலம் தேவி கிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. தாம்பூலம் சமர்ப்பயாமி. நானாவிதானி ரம்யாணி பக்வானி ச பலானி தூ ஸ்வாதுரஸ்யானி கமலே கிருஹ்யதாம் பலதானி ச. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஃபலானி சமர்ப்பயாமி. ஹிரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஏம பீஜம் விபாவசோக அனந்த புண்ணிய பலதம் அத சாந்திம் பிரயச்ச மே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. தட்சிணாம் சமர்ப்பயாமி. சம்ராஜம் ச விராஜம் ச ஆபிஸ்ரீர்யாச்சனோ கிருஹே லக்ஷ்மீ ராஷ்டிரஸ்ய யாமுகே தயா மாம் சங்கம் சிருஜாமசி. சக்ஷுர்தம் சர்வலோகானாம் திமிரஸ்ய நிவாரணம் ஆர்த்திக்யம் கல்பினம் பக்த்யா கிருகாண பரமேஸ்வரி. சந்ததஸ்ரீரஸ்து சமஸ்த மங்களானி பவந்து. நித்யஸ்ரீரஸ்து நித்யமங்களானி பவந்து. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நீராஜனம் சமர்ப்பயாமி. நீராஜனானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. நமஸ்கரோமி. ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சத்பாவ புஷ்பாண்யாதாய சகச பிரேம ரூபிணே லோகமாத்ரே ததாம் யத்ய பிரீத்யா சங்கிருஹ்யதாம் சதா. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யானி காணி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி பிரணஸ்யந்தி பிரதட்சிண பதே பதே. பாபோகம் பாப கர்மாகம் பாபாத்மா பாப சம்பவ த்ராகி மாம் கிருபயா தேவி சரணாகத வத்சலே. அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ மாம் பரமேஸ்வரி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஆத்ம பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. உரசா சிரசா திருஷ்ட்யா மனசா வச்சசா ததா பத்பியாம் கராபியாம் கர்ணாபியாம் பிரணாமோஷ்டாங்கமுச்யதே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. சாஷ்டாங்க நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. சத்ரம் ஆச்சாதயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. சாமரைர்பீஜயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நிருத்யம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. கீதம் ஸ்ராவயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஆந்தோளிகான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. அஸ்வான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. கஜான் ஆரோகயாமி. சமஸ்த ராஜ்ஞீயோபசாரான் தேவ்யோபசாரான் சமர்ப்பயாமி. யத்யத் திரவ்யம் அபூர்வம் ச பிருத்திவ்யாம் அதிதுர்லபம் தேவபூஷாட்ய போக்யம் ச தத்ரவ்யம் தேவி கிருஹ்யதாம். சுராசுரேந்திராதி கிரீட்டமௌக்திகைः யுக்தம் சதா யத்தவ பாத கஞ்சனோ பராவரம் பாது வரம் சுமங்கலம். நமாமி பக்த்யா தவ காம சித்தயே. பவானி த்வம் மகாலட்சுமி சர்வகாம பிரதாயினி சுபூஜிதா பிரசன்னா ஸ்யான் மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே தேவதேவானாம் வரதாசி ஹரிப்ரியே யாகதிஸ்தத் பிரபன்னானாம் சாமே பூயாத் துதர்சனாத். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. பிரார்த்தனா நமஸ்காரான் சமர்ப்பயாமி. போதிபத்வம் பிரம்மரூப அந்தகார நிவாரக இமாம் மயா கிருதாம் பூஜாம் கிருண்ணஸ்தேஜ பிரவர்தய. ஓம் தீபாய நமக இதி கந்தக்ஷத புஷ்பைः சம்பூஜ்ய ஸ்ரீ மகாலட்சுமியை நிவேதயேத். தீபாவளி மயா தத்தம் கிருகாணத்வம் சுரேஸ்வரி ஆரார்த்திக பிரதானேன ஞானதிருஷ்டி பிரதா பவ. அக்னிர்ஜோதிர்ரவிர்ஜோதிர் சந்திரஜோதிர் ததைவ ச உத்தம சர்வ தேஜஸ்து தீபோயம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஆரார்த்திகம் சமர்ப்பயாமி. நமஸ்தே சர்வதேவானாம் வரதாசி ஹரிப்ரியே யாகதிஸ்த்வத் பிரபன்னானாம் சாமே பூயாத் சுதர்சனாத். விஸ்வரூபஸ்ய பார்யாசி பத்மே பத்மாலயே சுபே மகாலட்சுமி நமஸ்துப்யம் சுகராத்ரிம் குருஷ்வ மே. வருஷாகாலே மகாகோரே யன்மயா துஷ்கிருதம் கிருதம் சுகராத்ரி பிரபாதேத்ய தன்மே லக்ஷ்மீம் யபோகது. யாராத்ரி சர்வபூதானாம் யாச்ச தேவ்யஸ்வசஸ்திதா சம்வத்சர பிரியா யா ச சா மமாஸ்து சுமங்கலம். மாதா த்வம் சர்வபூதானாம் தேவானாம் சிருஷ்டி சம்பவா ஆக்யாதா பூதலே தேவி சுகராத்ரி நமோஸ்துதே. தாமோதரி நமஸ்தேஸ்து நமஸ்தைலோக்யமாத்ரிகே நமஸ்தேஸ்து மகாலட்சுமி திராகி மாம் பரமேஸ்வரி. சங்கச்சக்கரகதா அஸ்தே சுப்ரவர்ணே சுபானனே மஹ்யமிஷ்டவரம் தேகி சர்வசித்தி பிரதாயினி. நமஸ்தேஸ்து மகாலட்சுமி மகாசௌக்கிய பிரதாயினி. சர்வதா தேகி மே திரவியம் தானாய புக்திகேதவே. தனம் தானியம் தராம் அர்ஷம் கீர்த்திம் ஆயுர்யசஸ்ரீயः துரகான் தந்தி நப்புத்ரான் மகாலட்சுமி பிரயச்ச மே. யன்மயா வாஞ்சிதம் தேவி தத்சர்வம் சபலம் குரு. நபாந்தந்தாம் குகர்மாணி சங்கடான் மே நிவாரய. ந்யூனம் வாப்யதுலம் வாபி யன்மயா மோகிதம் கிருதம் சர்வம் ததஸ்து சம்பூர்ணம் தத்பிரசாதான் மகேஸ்வரி. யஸ்ய ஸ்மிருத்யா ச நாமோக்த்யா தப பூஜா கிரியாதிஷு ந்யூனம் சம்பூர்ணதாம் யாதி சத்யோ வந்தே தமச்சுதம். மந்திரகீனம் கிரியாகீனம் பக்திகீனம் மகேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்து தே. அனயா ஸ்ரீ சூக்த விதான பூர்வக தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவதி சர்வாத்மிகா ஸ்ரீ மகாலட்சுமி தேவதா சுப்ரீதா சுப்பிரசன்னா வரதா பவந்து. அகால மிருத்யுகரணம் சர்வவியாதி நிவாரணோ சமஸ்த பாபக்ஷயகரம் ஸ்ரீ மகாலட்சுமி பாதோதகம் பாவனம் சுபம். ஸ்ரீ மகாலட்சுமி நமகா பிரசாதம் சிரசா கிருண்ணாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ரொம்ப அற்புதமானது, கட்டாயம் அனைவரும் கேட்க வேண்டியது. இன்றைய தினம் தெரியாமலத்திற்கு பகிருங்கள், அவர்களும் வேண்டும் கூறி நாளைக்கு நேரத்தோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர சங்கர, பெரியவா போற்றி.